வணக்கங்க, நான் தான் உங்கள் தமிழா. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு தோட்டத்தில் பயன்படுத்தக்கூடிய அந்த ஃபில்டர் செட்டப்குள்ளே இருக்கக்கூடிய அந்த டிஸ்க் ஃபில்டரை வந்து எப்படி வாஷ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். காமனாக வந்துட்டு எப்படி வாஷ் பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த உள்ளே இருக்க டிஸ்க் எடுத்துகிட்டு வந்து அந்த ஃபில்டரில் இருக்க பார்த்தீங்களா மேலே வந்துட்டு டிஸ்க்கு, அந்த டிஸ்க்கை மட்டும் அப்படியே மேலோட்டமாக வாஷ் பண்ணிட்டு திரும்ப கொண்டு போய் ஃபில்டரில் போடுவாங்க. அந்த மாதிரி போட்டால் சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா ஃபில்டர் வந்துட்டு அடைச்சிக்கும். என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மேலே இருக்க லாக் வந்துட்டு ஃபுல்லாக லூஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி டீப்பாக ஒரு வாஷிங் போட்டிங்க அப்படின்னா தான் உள்ளே இருக்க டஸ்ட்டு எல்லாமே மோஸ்ட்டாக கிளியர் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசிட் வாஷ் பண்ணணும். அந்த ஆசிட் வாஷ் எப்படி பண்ணணும் அப்படின்னா, அந்த பிளாக் கலரில் இருக்க எந்த ஒரு இதையும் வந்துட்டு ஆசிட்டில் வாஷ் பண்ணக்கூடாது. அந்த ரெட் கலரில் டிஸ்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டிஸ்க்கை மட்டும் எடுத்து நீங்கள் ஒன்ஸ் ஆசிட்டில் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா டோட்டலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிளியர் ஆயிரும். திரும்ப வந்துட்டு அந்த டிஸ்கெல்லாம் எடுத்து இன்சர்ட் பண்ணிவிட்டு மேலே இருக்க லாக் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக போட்டுருங்க. அந்த கப் வந்துட்டு லாக் ஆனதுக்கப்புறம் தான் மேலே இருக்க லாக் வந்துட்டு கரெக்டாக போட முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்துட்டு அந்த ஃபில்டர் செட்டப்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்குது அப்படின்னா சைடில் சுற்றியும் வந்துட்டு லூப்ரிகண்ட் வந்துட்டு அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்க கேப் போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு டிஸ்க் ஃபில்டர் வேணும் அப்படின்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட லொக்கேஷனுக்கு கொரியர் பண்ணி தரோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு சூப்பர் ஐடியாவோட சந்திப்போம். இதுதான் உங்கள் தமிழா.